ஹாய், வணக்கம். நான் உங்கள் அருள். ஃபேஷனை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ நானும் ஒரு ஃபேஷனில் தான் இருக்கிறேன். கேப்பை மாதிரி பக்கம் போட்டுக்கிட்டு கேப்புக்கு மேலே கண்ணாடியை போட்டுக்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ நான் வந்து ஒரு வீடியோ கிளிப் ஒன்று செய்கிறேன். இந்த வீடியோ கிளிப்புக்கு இந்த ஃபேஷன் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சைடு ஒரு ட்ரிப் ஒன்று போனால் அதுக்கும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி போனால் ரொம்ப அழகாக இருக்கும். பட் பொருத்தமில்லாத இடங்கள் இருக்குது. அந்த இடத்துக்கு இந்த மாதிரி ஃபேஷன் போனால் நல்லா இருக்குமா? ஒன்று, நம்ம வேலை செய்கிற இடம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு இன்டர்வியூ ஒன்று போகிறோம், அதுக்கு நான் இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும். வேலைக்கு அப்படி இல்லைன்னு சொன்னால் இன்டர்வியூ, அப்படி இந்த மாதிரி இரண்டு இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குல்ல, அந்த சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக தான் நம்ம வந்து நிச்சயமாக அந்த இடத்துல போக முடியும். அப்படி போனால் மாத்திரமே நமக்கும் அந்த இடத்துல வந்து வேலையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை செய்கிற வேலையிலையும் ஒரு நிரந்தரம் ஒன்று இருக்கும். அதனால நம்ம எந்த இடத்துக்கு ஃபேஷன் பண்ணணுமோ அந்த இடத்துக்கு மாத்திரம் ஃபேஷன் பண்ணுவோம். நமக்கான அந்த நமக்குன்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள் இருக்குது தானே, அதாவது முக்கியமான இடங்கள், வேலை ஸ்தானம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல முக்கியமான இடங்கள் இருக்குது தானே. இந்த மாதிரி இடத்துக்கு நம்மளுடைய ஃபேஷனை கொண்டு போகக்கூடாது. நம்மளுடைய ஃபேஷன் நமக்குள்ள மட்டும் இருக்கட்டும். நம்மளுடைய ஃபேஷனால் எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு இடத்துக்கும் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கையில் இருக்குது. நான் உங்கள் அருள்.